Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் அறுபத்தி எட்டு ஏகே இருபத்தெட்டு ஐம்பத்தி நாலு Sonalika R X forty seven Sikander H D M full option வண்டி, டாப் மாடலு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் கையில் இருக்குது. வண்டி அந்தளவுக்கு கிளாரிட்டியாக நல்லா தெளிவாக இருக்குது. டபுள் கிளச்சு வண்டி, நாற்பத்தி ஏழு ஹெச்பி வண்டியில் நாலு டயருமே புதுசு. யூசேஜ் டயரை கழட்டிட்டு புதுசாக நாலு டயருமே புதுசாக போட்டிருக்கிறாங்க. நாலு டயருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, லேட்டஸ்ட்டாக இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் நீங்கள் ஓட்டி பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் பாருங்கள். இந்த வண்டிக்கு எல்லாமே டாப் மாடலில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வண்டி சேரில் இறங்க இறங்காத வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி, தெளிவான வண்டி, நைஸாக ஃபினிஷிங்காக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், டிஸ்கெல்லாம் அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது, சேரில் இறங்காத வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி. இந்த சோனாலிகா டிராக்டரோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, record எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு உங்களுக்கு நாலரை லட்ச ரூபாய்க்கு மேலேயே பைனான்ஸ் வசதி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. Reverse P T O option, full option வண்டி, டாப் மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், குறைவான அவர் ஓடன வண்டி, வெறும் எழுநூத்தி முப்பது அவர் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு யூசேஜே குறைவான வண்டி. நேரில் போய் பாருங்க, ஓட்டி பாருங்க. பைனான்ஸ் வசதியிலேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேற ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பர், வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். இந்த வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் டேக்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. எங்கேயுமே அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. வண்டி அந்தளவுக்கு கிளாரிட்டியாகவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு owner, reverse P T O, top model, full option, double clutch வண்டி, நாற்பத்தி ஏழு ஹெச்பி வண்டி. இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியறது பார்ட்டியோட நம்பர். டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட் மாடல் சோனாலிகா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.